எல்லா நோய்க்குமே மனசு தான் மெயின் காரணமாக இருக்குது. மனநிலை, மென்டல் ஹெல்த், அதுதான் ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ்னு சொல்லுவாங்க, இல்லை மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ் அதுக்கெல்லாமோ, இல்லை ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப காரணமாக இருக்குது. அதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லித்தரேன். அண்ட் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இப்போது லைஃப் ஸ்டைல் டிசீஸில் ஃபிசியோதெரப்பி சம்மந்தப்பட்டதையாக லிஸ்ட் அவுட் பண்ணுறேன் பாருங்கள். கழுத்தில் வலி, சர்வைக்கல் ஸ்பான்லைட்டிஸ், இல்லை கையில் வலி, தலை சுத்தல், இதெல்லாம் அதோட கலந்தது. அப்புறம் இடுப்பில் வலி, பெட்டெக்ஸ், தொடை, கெண்டைக்காலில் வலி, பாதத்தில் வலி, இதெல்லாம் லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ் அண்ட் அதோட disc bulge, disc protrusion, disc prolapse and sciatica, இதெல்லாம் சம்மந்தப்பட்டது பட்டது. இதை தவிர ஒரு ஸ்ட்ரோக், பக்கவாதம் வந்துடுது, ஒரு சைடு கை கால் வராமல் போயிடுது, அதுவும் ஃபிசியோதெரப்பியோட சம்மந்தப்பட்டது. எக்ஸசைஸ் பண்ணி தான் அதை கொண்டு வரணும். இது தவிர மைக்ரைன், அப்புறம் வந்து செஸ்ட் பெயின், அப்புறம் பால்பிட்டேஷன், இதெல்லாமே கழுத்தில் ஸ்ட்ரெயின் ஆகி ஸ்பைனல் கார்ட்லேருந்து ஸ்கேப்புலாக்கு வலி வந்து அந்த வலி முன்னாடி ரேடியேட் ஆகி வர்றதா இருக்குது. சரிங்களா? இது தவிர ஒரு சைக்கலாஜிக்கலாக ட்ரபுள் ஆகி ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அது மனநிலை சம்மந்தப்பட்டது. அதுக்கு வந்து சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்துட்டு இருக்கீங்க, சரியா? இதை தவிர என்னன்னு கேட்டால் ஸ்கிசோப்ரெனியா, இல்லை வந்து டோப்பமின் டிஃபிஷியன்சினால் வர்ற பார்க்கின்சன்ஸ், இதை தவிர ஒரு பிபி அதிகமாயிருது, அது ஒரு பியூர்லி மனநிலை சம்மந்தப்பட்டது. ஹைப்பர் டென்ஷன், பிபி அதிகமாயிருது, இல்லை லோ பிபி, அப்புறம் டயபெட்டிஸ், சுகர் பேஷண்ட்ஸ், அது மெயினாக மனநிலை சம்மந்தப்பட்டது தான். ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அண்டு ரீசன்ட் டேஸில் நல்லாவே ப்ரூவ் ஆகிருக்கு மெடிக்கல் ரீதியாக. கிட்னி டேமேஜ், கிட்னி ஃபெயிலியர், இது எல்லாமே டைரக்ட்லி மனநிலையோட சம்மந்தப்பட்டிருக்கு. அப்புறம் அல்சர், அதுக்கப்புறம் லிவரில் வர்ற problems, liver cirrhosis of liver and லிவரில் வர்றது, இதெல்லாமே மோஸ்ட் ஆஃப் the time மனநிலை சம்மந்தப்பட்டதாக இருக்குது. கான்ஸ்டிபேஷன் அண்ட் டயரியா, இது கூட ரொம்ப பயம் வந்துச்சுன்னா டயரியா கூட போயிடும். அதே மாதிரி உடம்புல இது மாதிரி லைஃப் ஸ்டைல் டிசீஸ்னு நிறையா இருக்குல்லங்க, இது மனநிலை சம்மந்தப்பட்டதாக இருக்குது. மனநிலையில் என்ன சம்மந்தப்பட்டதாக இருக்குன்னா நெகட்டிவ் திங்கிங், ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், டிப்ரெஷன், சோகமாக இருக்கிறது, அண்ட் ஒரு ஹோப் இல்லாமல் இருக்கிறது, அண்ட் ஆங்ஸைட்டி. ஆங்ஸைட்டினா ஒரு படபடப்பு, இல்லை ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்டில் ஏதாச்சும் நடந்ததை நினச்சிட்டே இருக்கிறது, அதை நெகட்டிவாக நினைக்கிறது. இதை தவிர என்னென்னு கேட்டால் ஒரு போட்டி, கம்பேரிசன், கம்பேர் பண்ணிக்கிறது, அப்புறம் ஒரு ஜெலஸ்னு வச்சுக்கோங்க, பொறாமை, அண்ட் ரொம்ப பொசசிவாக இருக்கிறது. இது எனக்கு தான் சொந்தம். இப்போ ஒரு ஹஸ்பண்ட் இருக்கிறாருன்னா யார்கிட்டையும் பேசக்கூடாது, ஒய்ஃப் இருக்காங்கன்னா யார்கிட்டையும் ஒய்ஃப் வந்து யார்கிட்டையும் பழகக்கூடாதுன்னு நினச்சி கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த சமுதாயத்தில் நம்ம எல்லாரையும் நம்பி தான் வாழ முடியும். யார்கிட்டையும் பேசலைன்னா நாளைக்கு நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா பக்கத்து வீட்டிலேருந்து எப்படி வருவாங்க? யார்கிட்டையும் பழகலைன்னா ஹெல்ப் பண்ண யார் வருவாங்க? இப்போ நம்ம ஒரு பஸ் ஏறி போனால் அந்த டிரைவரை நம்பி தானே போகிறோம். ஒரு கால் டாக்ஸியில் போனால் அந்த டிரைவரை நம்பி தானே போகிறோம். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் டாக்டரை நம்பி தானே போகிறோம். ஒரு சட்ட சிக்கல் வந்துச்சுன்னா அட்வொகேட்டையும் போலீஸையும் நம்பி தானே போகிறோம். அப்போ ஏதாச்சும் ஒரு ஆபத்துனா பக்கத்தில் இருக்கவங்க தானே வருவாங்க. இந்த மாதிரி வேற வழியே இல்லை. எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கணும். அந்த பொசசிவ் வச்சுக்கிட்டு யார்கிட்டையும் பழகாம எல்லாம் இருக்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால இந்த டிசீசஸ் எல்லாம் உருவாகுது. எதுனாலனா நான் இப்போ சொன்னதுனால. ஏன் இந்த டிசீஸ் எல்லாம் உருவாகுதுன்னா, மனநிலை டைரெக்டாக மூளை, ஸ்பைனல் கார்டு எல்லாம் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கிறப்போ இதுலேருந்து எப்படி வெளியேறலான்னா, இன்னைக்கு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி தான் வந்து 70% லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையினால் வர்ற பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறப்போ, அதிலிருந்து முன்னேறி வர தெரியாம தான் நீங்கள் அப்படியே இருக்கிறீங்க. முன்னேறி வர எய்மே பண்ணலை. ஸோ மூணு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் டெஃபினட்டாக ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டிலேருந்து வெளியேறலாம். நம்பர் 1 நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. எய்ம் பண்ணுறதெல்லாம் நம்மளால முடியும். எய்ம்னா ஒரு முடிவெடுத்து இது எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, ஸ்ட்ராங்காக நினச்சிட்டிங்கன்னா அது நடந்துடும். அப்படி உதாரணம் சொல்லணும்னா, சின்ன வயசுலேயே நீங்கள் ஸ்கூலுக்கு போவேன், காலேஜுக்கு போவேன், நான் படிப்பேன், படித்து நான் ஒரு வேலை வாங்குவேன், இதெல்லாம் எய்ம் பண்ணி யாராச்சும் அதை செய்யாமல் இருக்கீங்களா? ஸ்கூலுக்கு போகாதவங்க யாராச்சும் இருக்கீங்களா? காலேஜ் போகாதவங்க இருக்கீங்களா? வேலைக்கு போகாதவங்க இருக்கீங்களா? எல்லாமே செஞ்சிடுறீங்களா? எவ்வளோ கஷ்டம். 1வதுலேருந்து 12வது வரைக்கும் படிக்கணும். யூனிவர்சிட்டியில் போய் 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம்னு படிக்கணும். 10 வருஷம் கூட படிக்கிறீங்க, பிஹெச்டி வரைக்கும் படிக்கிறீங்க, இல்லை எம்பிபிஎஸ் முடித்து எம்டி படிக்கிறீங்க, இல்லைன்னா வந்து என்ஜினியரிங் முடித்து அதுக்கு மேலே மேலே எம்டெக் அது இதுன்னு படிக்கிறீங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் எவ்வளோ கஷ்டம், எத்தனை மணி நேரங்கள், எவ்வளோ தூங்காத இரவுகள், எவ்வளவு சின்ன வயசுல எவ்வளவோ ஆசையாக இருக்கும், சினிமாவுக்கு போகலாம், ஃப்ரெண்ட்ஸோட பேசலாம், ஊர் சுற்றலாம், எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு அந்த ஃப்யூச்சர் ஃப்யூச்சர்னு நினச்சி அந்த படிப்புக்காக போய் அதை பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா? ஒரு எய்ம் பண்ணி, இதே மாதிரி தான் எய்ம் பண்ணி வேலை வாங்கிட்டீங்கல்ல, எய்ம் பண்ணி வீடு கட்டுறீங்கல்ல. வீடு கட்டாதவங்க யார்? நான் எல்லாருமே ஆல்மோஸ்ட் வீடு கட்டிடுறீங்க. ஏதோ ஒரு சின்னதாவோ பெருசாவோ எய்ம் பண்ணி பணம் சேர்த்து வீடு கட்டுறீங்க. எய்ம் பண்ணி பணம் சேர்த்து பைக்கு காரு வாங்கிடுறீங்க. எவ்வளோ கஷ்டம் அதெல்லாம். இல்லை, பணத்தை சம்பாதிக்கணும், அதை கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும், மிச்சம் பண்ணணும், அதை வச்சு பிளான் போட்டு வாங்கணும். இவ்வளவு பண்ண நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க, குழந்தை பெற்றுக்கிறீங்க, குழந்தைய படிக்க வைக்கிறீங்க, குழந்தை கல்யாணம் பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுற நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் பண்ணால் முடியாதா? இது மகிழ்ச்சியாக இருக்கணும்னு மட்டும் சின்ன வயசுலேருந்தே உங்கள் குழந்தைக்கு மகிழ்ச்சியாக தாண்டா இருக்கணும்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பிங்க. மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு தான் இதெல்லாம் பண்ணது. அன்ஃபார்ச்சுனேட்லி மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறத மறந்துட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஆனால் ஏன் பண்ணுறோம்? நம்மளுக்கே தெரியும், மகிழ்ச்சியாக இருக்க தான் இதெல்லாம் பண்ணுறோம். நீங்கள் ஏன் படிச்சீங்க? மகிழ்ச்சியாக இருக்க படிச்சீங்க. ஏன் வேலைக்கு போனீங்க? மகிழ்ச்சியாக இருக்க வேலைக்கு போனீங்க. ஏன் சம்பாரிச்சீங்க? வேலைக்கு போய் மகிழ்ச்சியாக இருக்க. ஏன் வீடு கட்டினீங்க? வீட்டுக்குள்ள மகிழ்ச்சி இருக்கணும்னு. எந்த வீட்டில் மகிழ்ச்சி இருக்கு? வீடு தான் இருக்கு. சின்னதாவோ பெருசாவோ அரண்மனை மாதிரியோ உள்ளுக்குள்ள மகிழ்ச்சியே இல்லை. ஸோ மகிழ்ச்சியா இருக்கணும்னு பண்ற எய்ம், வெரி ஸ்ட்ராங் எய்ம் பண்ணுங்க, அது போதும். உங்க குழந்தைங்களுக்கு அதை சொல்லி வளர்த்துங்க. சரி, மகிழ்ச்சியா இருக்கணுங்கிற எய்ம்ல தயவு செஞ்சு இன்னொரு எய்மை சேர்த்துக்கோங்க. வேற வழியே இல்லை மகிழ்ச்சிக்கு. அன்பா இருக்கணுங்கிற எய்மை சேர்த்துக்கோங்க. அன்பா இல்லாம மகிழ்ச்சி கிடையவே கிடையாது. அன்பா இருக்கிறது மட்டும்தான் மகிழ்ச்சி. யோசிச்சு பாருங்க, உங்க வீடு கடல் மாதிரி இருக்கலாம், அதுக்குள்ள மனுஷங்க வந்து ஒரு பார்ட்டி கொண்டாடல, அவங்களோட கெட் டுகெதர் வைக்கல, அவங்களோட உட்காந்து சாப்பிடல, அவங்கள நீங்க அரவணைக்கல, ஹக் பண்ணல, கிஸ் பண்ணல, இல்ல அவங்களோட நீங்க உட்காந்து பேசிட்டு இருக்கல, அவங்களோட சேர்ந்து காஃபி குடிக்கலைன்னா எங்கிருந்து மகிழ்ச்சி வரும்? வரவே வராது. தனியாக காஃபி குடிச்சு மகிழ்ச்சி ஆயிடுவீங்களா? தனியாக சாப்பிட்டு மகிழ்ச்சி ஆயிடுவீங்களா? தனியாக ஒரு வீட்டில் ஏசி போட்டு படுத்துக்கிட்டா மகிழ்ச்சி ஆயிடுவீங்களா? ஆகவே ஆகாது. இல்லை, உலகத்தில் எங்கே வேணாலும் போங்க, மனுஷங்களை பார்க்காம மகிழ்ச்சி ஆயிருமா பாருங்க. ஸோ அன்பா இருங்க. நிறைய பேர் பெட்டுக்கிட்ட அன்பா இருக்கீங்க, அதுவும் நல்ல விஷயம்தான். பட் மனிதர்களிடமும் அன்பா இருங்க. நிறைய பேர் இயற்கை மேலே அன்பா இருக்கீங்க, நல்ல விஷயம்தான். பட் மனிதர்கள் மேலேயும் இருங்க. நம்மளே மனுஷன், நம்மளே மனுஷனை வெறுத்தா என்ன? மனுஷன் அதுல ஆணினம் பெண்ணினம் ரெண்டு தான் இருக்கு. அதுல மனுஷனையே வெறுக்கிறது இல்லை, நான் லேடிஸ்டையே பேச மாட்டேன் கேர்ள்ஸ் எல்லாம் மோசங்கிறது, இல்லை ஜென்ஸ்டையே பேச மாட்டேன் ஜென்ஸ் எல்லாம் மோசங்கிறது. என்னது இருக்கிறதுலேயே ரெண்டு இனம், அதுல ஒரு இனத்தை கழிச்சிட்டா 700 கோடி பேர்ல 400 கோடி பேர் கழிஞ்சிருவாங்க. அப்புறம் எங்கிருந்து மகிழ்ச்சி வரும்? ஸோ கடவுளே வந்து ஹார்மோன்ஸை கொடுத்து பெண்கள் ஆண்கள் மேலேயும் ஆண்கள் பெண்கள் மேலேயும் ஒரு பயங்கர அட்ராக்ட் வர மாதிரி வச்சிருக்கிறாரு. அது இருந்தங்காட்டி தான் நம்ம அப்பா அம்மாவுக்கு அந்த அட்ராக்ஷன் இருந்தங்காட்டி தான் நம்ம பிறந்தே இருக்கோம். அதை போய் நான் ஒரே முடிவாக ஜெனரலைஸ் பண்ண, ஒரு 4 பேர் உங்களுக்கு ஏதாச்சும் கெட்டது பண்ணிட்டா அவ்வளோதான், மொத்தத்துக்கும் மோசம்னு முடிவு பண்ண முடியாது. அதனால அன்பா இருக்கிறது மகிழ்ச்சியா இருக்கிறதையே கொள்கையா வச்சுக்கோங்க. அன்பா இருக்கிறத பயங்கர கொள்கையா வச்சுக்கோங்க. அதுதான் ஹார்மோன்ஸை கண்ட்ரோல் பண்ணி, அதுதான் ஹாப்பி ஹார்மோன்ஸ், மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாம் தூண்டி விட்டு உங்களை நோயற்ற வாழ்வு வாழ வைக்குது. ஸோ அதனால இதை எய்மாக வச்சுக்கோங்க. இன்னொரு எய்மும் வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டேன், எக்காரணத்தை கொண்டு டிப்ரெஷன் ஆக மாட்டேன், எக்காரணத்தை கொண்டு நெகட்டிவாக யோசிக்க மாட்டேன், எக்காரணத்தை கொண்டு ஆங்ஸைட்டி ஃபியூச்சர் நினச்சி பயப்பட மாட்டேன், ப்ரெசண்ட்டை வாழுவேன். ப்ரெசண்ட்டு தான் எனக்கு முக்கியம், ப்ரெசண்ட்டு தான் நிதர்சனமான உண்மை. அடுத்த நிமிஷம் நம்ம இருப்போமாங்கிறது கடவுள் கையில் தான். அதனால இந்த எய்மை வச்சுக்கிட்டு எய்ம் மட்டும் பண்ணுங்க, மிச்சம் தானாக நடக்கும். அடுத்த வீடியோவில் அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்கிறதையும் அன்பாக இருக்கிறதையும் எய்மாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லா நோயிலிருந்தும் நீங்கள் விடுபடுவீங்க, மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீங்க. இதுக்கெல்லாம் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிற அவசியமே உங்களுக்கு கிடையாது. நீங்களே பார்த்து திருந்திக்கலாம். அதனால் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.